வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன தகவல் ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அதிமுகவிலிருந்து அதிரடியாக தன்னுடைய விலகலை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறதா என்பதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. உண்மையில் அதிமுகவில் இருந்து அதிரடியான விலகலை அறிவிக்கப் போகிறாராம் செங்கு. நான் இதை ஏற்கனவே சொல்லிட்டேன். செங்கோட்டையன் அதிமுகவில் இருக்கிறது அவருக்கு தனிப்பட்ட முறையில் ஏதோ வந்து ஒரு மன இறுக்கத்தை வந்து கொடுப்பதாக நமக்கு தகவல்கள் தெரிவிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அது என்ன ரீசன் அப்படின்றது தெரியலை. பட் ஆனால் கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் அதிமுகவில் இருக்கிறதுக்கு ரொம்பவே வந்து கொஞ்சம் மன இறுக்கமான ஒரு சூழ்நிலையில் வந்து இருக்கிறாருன்றத நான் திரும்ப திரும்ப சொல்லியிருந்தேன். அதற்கான காரணம் என்ன அப்படின்றது இருக்கு அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவில் இருந்து செங்கோட்டையன் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தன்னுடைய அதிரடியான விலகலை நோக்கிய நகர்வை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க பெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் அப்படின்றது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே நண்பர்களே, ஒட்டுமொத்தமாக பள்ளிகள் திறப்பு பற்றி முக்கிய அறிவிப்பு அப்படின்ற மாதிரி அடிக்கடி பேட்டியை கொடுப்பார். கடந்த ஆட்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார், அதனால சொல்றேன் ஓகேங்களா. கடந்த முறை செங்கோட்டையன் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் ஒரு மிக முக்கியமான ஒரு மாஜித்துறையை சார்ந்த ஒரு அமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தற்போது வந்து செங்கோட்டையன் டோட்டலாக அதிமுகவிலிருந்து விலக போறாரு, அதற்கான நேரமும் காலமும் வந்து விட்டது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் தகவல்கள் அப்படின்றது வெளியாக வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே வெளியே மட்டும் வந்துட்டாரு. அதிமுகவே இல்லைடா, சத்தியமா அதிமுகவே இல்லைன்னு சொல்லலாம். இவரெல்லாம் வெளியே வந்துட்டார்னா இவரை போன்ற சீனியாரிட்டி லீடர்களே வந்து கட்சியிலிருந்து வெளியே வர வேண்டிய ஒரு சில சூழல்கள் என்பது ஏற்படுமாயின் அதிமுகவில் ஒன்றுமே கிடையாது ஓகேங்களா. அதிமுகவில் அதற்கு பிறகு இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒருவர் ஒருவராக அதிரடியாக தங்களுடைய விலகலை அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்துவிடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு பி சேஃபாக நீங்கள் தான் பார்த்துக்கணும் ஓகேங்களா. செங்கோட்டையன் போன்ற மாதிரியான ஆட்கள் வெளியே வந்து விடாமல் திமுகவிலையும் சரி அதிமுகவிலையும் சரி ஒரு சில குறிப்பிட்ட நபர்களையே மட்டும் வந்து பார்த்து கொள்ள வேண்டுமே தவிர மற்றபடி அரசியலில் நான் வந்து சொல்கிறதுக்கு வேறு எதுவுமே வந்து கிடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. தனிப்பட்ட முறையில் என்னென்ன விதமான விஷயங்கள் அதிமுகவில் நடைபெற்று கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு நாம் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா ஊரறிந்த விஷயமாகத்தான் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது ஓகேங்களா. ஸோ அதனால் அதிமுகவிலிருந்து செங்கு அஃபீஷியலாக வந்து பார்த்திங்கன்னா வெளியே போறாரா அப்படின்றத எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் தன்னுடைய விலகலை எப்படி எப்படியெல்லாம் அழைக்கப் போகிறார், என்ன மாதிரியான விஷயத்தை எல்லாம் கொண்டு அதை அடக்கப் போகிறார் என்பதையும் நாம் தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சில சூழல்கள் என்பது இருக்கத்தான் செய்கிறது. ஸோ அதனால வந்து தொடர்ந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம்.